இந்த ட்ரேக்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இரு வாழ்வி. இது வந்து நிலத்துலேயும் வாழும், நீர்லேயும் வாழும். இதை வந்து நான் வந்து தண்ணிக்குள்ளே தான் வச்சுருக்கேன். எப்படி வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து மண் இருக்குது பாருங்கள். இதுக்கு அடியில் வந்து சாண எரு போட்டிருக்கேன். இது ஃபுல்லாகவே தண்ணி நிரப்பியிருந்தேன். இப்போ வந்துட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் இந்த தண்ணியெலாம் வந்து வெயில்னால ஆவியாயிடுச்சு. இதுக்குள்ளே எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி பக்கத்தில் வந்து புதுசு புதுசாக அழகாக நிறைய வரும். இதோட மட்டும் இல்லை, வல்லாரையும் இப்படி தான் நான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பொடுதலை இதெல்லாம் இப்படி தான் வச்சுருக்கிறேன். அடுத்தது இங்கே ஒரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி எல்லாமே வைக்கலாம். ரொம்பவே அருமையாக வரும். இது வந்து ஆறாக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய கீரை. இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து தண்ணிக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் பிரம்மி. நீர் பிரம்மியுமே வந்துட்டு இந்த அன்னக்குடையில் வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி சொட்டு தண்ணி கூட இல்லை, எல்லாமே ஆவியாக போயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து தண்ணி நிரப்பணும் நான். எப்படி வருது பாருங்கள். அடுத்து இது வந்து இப்போ நான் குளத்துலேருந்து எடுத்து வந்து வச்சுருந்த தாமரை விதைகள் எல்லாமே முளைச்சது. அதை அப்படியே எடுத்து இதில் நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதில் இருக்க சோளம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற தொட்டால் சுருங்கி. இது பார்த்தீங்கன்னா குளத்துல இருக்கக்குள்ள டியூபர் மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயுமே வந்து தண்ணி எல்லாத்துலேயுமே வந்து ஆவியாக போயிருக்கு பாருங்கள். தொட்டால் சுருங்கி தானான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதனால் நான் தொட்டே காமிக்கிறேன். இந்த வகை தொட்டால் சுருங்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் முட்களே இருக்காது. அழகாக மஞ்சள் நிறத்தில் பூக்கள் இருக்கும். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னாலும் தண்ணி எல்லாமே காலியாயிடுச்சு. இருக்கிற ஈரத்தை வச்சு எப்படி இது வந்து அப்படியே செங்குத்தில் அழகாக வளருது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை இருக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி மட்டும் காலியாக இருக்குது. இதில் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப வந்து தண்ணீர் நிரப்பணும், அவ்வளோதான். இந்த ட்ரேக்குள்ளே பார்த்தீங்கன்னா அல்லி செடி வச்சுருக்கேன். இந்த முறையில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து தண்ணீர் வாழ் தாவரமாக மாற்றி வளர்த்துக்கலாம்.